நிகா, ஸ்ரீநிகா, நிஷா கிடையாது, நிகா தான். நம்ம ஷா கிடையாது. ஊரு பெருமாநல்லூர், திருப்பூர். இது எப்போ கொடுத்தேன்? உனக்கு அத்தை செஞ்சிருக்க நல்லது காணாதா? வா வா மேல வா. இன்னைக்கு இதை சொல்லிதானே ஆகணும். ஏம்மா இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு, அதனால சொல்லலாம். என்ன இவங்களுக்கு கல்யாணம் முடியலன்னா சொல்ல முடியாது. இதுவும் ஒரு சாட்சி தான். நீ சொல்றியப்ப நான் சொல்லட்டா? இந்த புள்ள பேய்கோளாறுல ரொம்ப அவதிப்பட்டா, பேய்கோளாறுல ரொம்ப அவதிப்பட்டா. அவனுடைய நண்பனே வந்து பிடிச்சிருந்தான். அத்தை அந்த பேயை நிவர்த்தி பண்ணி இன்னைக்கு முழு மனுஷியாவா இருக்கிறதுக்கு முழு முதல் காரணமா இருந்து அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. இது உண்மையா பொய்யாப்பா?
உண்மைதான், உண்மை. இல்லை இல்லை, உண்மை உண்மை.
எனக்காக சொல்லல, கூட்டத்துக்காக சொல்லல, பெருமைக்காக சொல்லல, காப்பாத்தி தந்தாவில்ல. எவ்வளவு ரூபா கொண்டு வாங்கினேன்?
ஒரு ரூபா கூட வாங்கல.
இந்த வீட்டுல காணிக்க கிடையாது, நன்கொடை கிடையாது. என்னுடைய சொந்த மச்சனை அதையும் சொல்லணும். இங்கதான் இருக்கா சகோதரி புஷ்பலட்சுமி. 10 நாளா என்ன டார்ச்சர் பண்றாரு. இவருக்கு கூட பிறந்த தம்பி. நாங்கெல்லாம் வேற வேற கிடையாது அப்படி சொன்னா நீங்க உங்களை பிரிச்சு நினைச்சாங்க. அப்படி இல்லை, வேற வேற கிடையாது. ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா விட்டு கொடுக்க போறதில்ல, ஒண்ணுக்கு ஒண்ணா இருக்கும். இது காலகாலமா இருக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். இதெல்லாம் மேடையில சொல்ல மாட்டேன், நான் சொல்றேன். அப்படிப்பட்ட என் மச்சானோட தம்பி எனக்கு மச்சான் தானே. ஒரு 40 கிலோ பழம் தந்தாரு 2 வருஷமா. இந்த வருஷம் 10 லட்சம் வேணாலும் தரேன், பெரியம்மாக்கு நான் தரணும்னு. வேண்டாம், உத்தரவு வரலன்னு சொன்னேன். என் மேல கோவம். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, ஏன் பெரியம்மாக்கு நான் வைப்பேன்னாரு. கூட்டத்துக்குள்ள வச்சாரா என்னவோ எனக்கு தெரியாது. ஆனா நான் சொன்ன வார்த்தை, என் அனுமதி இல்லாம வைக்க கூடாது. நீ மச்சானா இருக்கலாம், மாமனா இருக்கலாம், சித்தப்பனா இருக்கலாம், இன்னும் அண்ணன் இருக்கான், உயிருக்கு உயிரா இருக்கும். தேவையில்லாம எப்ப அது என்ன இந்த வருஷம் நீ ஒரு 5 லட்சம் செலவுன்னு சொல்லிருக்கேன் கேளுங்க.
இல்லை.
இல்ல, ஏன்னா இது பெருமைக்கு பேசல, இது நிஜம். நீயும் ஒரு கண்ணியை நம்பு, உன் வீட்டுல இருக்க கண்ணியை உண்மையா கும்பிடு, வாழ்வா வாழ்வா வாழ்வா. அப்படிப்பட்ட ஒரு உறவுட்டே நான் வாங்குறேன். இது எதுக்காக சொல்றேன்னா இதுலெல்லாம் அர்த்தம் இருக்கு. அப்ப அந்த பேய்கோளாறுல கஷ்டப்படும் பொழுது இந்த வீடியோ எல்லாம் வச்சிருந்தேன், ஒரு 300 வீடியோ வச்சிருந்தேன், அழிச்சு விட்டுட்டாங்க. திடீர்னு அழிச்சிட்டு எப்படின்னு தெரியல. அப்ப அவ எதை விரும்பல, என்ன நீ விளம்பரப்படுத்தாண்டா இன்னும் அழிச்சிட்டாங்க. ஆனா அதையும் இவங்க கேட்டதுக்கே கொடுக்கல. தந்தனா வீடியோவை
தரேன் தரேன், அனுப்புகிறேன்.
யாரையும் நம்ப மாட்டேன், யாருக்கும் அந்த வீடியோவை அனுப்ப மாட்டேன். ஆனா இவங்களுக்கு அனுப்புவேன். பாப்பாங்க, பார்த்து அடுத்த
அப்ப பார்க்க
பார்த்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அழிச்சு விட்டுருவாப்புல.
அதை கூட நம்ப மாட்டேன், அடுத்த ஆள் பத்திரப்படாது. எதுக்காக சொல்றேன்னா, நிஜம், நம்ம நிஜத்துல உட்கார்ந்துருக்கோம். என்னுடைய வாழ்க்கை பயணம் கன்னி தெய்வத்தை பத்தி பேசக்கூடிய பயணம். தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நான் அதுக்காக இப்போ ஒரு நாளைக்கு 2.5 மணி நேரத்துல இருந்து 3 மணி நேரம் தான் தூங்குறேன். எப்படி இருக்கேன்லாம் தெரியல, ஆனா இருக்கேன், தூங்காம இருக்கேன். இப்ப 3 நாளா தூங்கவே இல்லை. வந்து கேட்டாப்ல, தம்பி நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்த மாதிரி இருக்குன்னு யாரோ சொன்னாப்ல. தூங்கவே இல்லை, எப்படிப்பா ஃப்ரெஷ்ஷா இருப்பேன்னு சொல்லி அந்த ஆரோக்கியத்தை அவங்க தாராங்க. சிறப்பு. இதை வாசிட்டோமா? ஆமா, என்ன பரிசு அவங்களுக்கு தானே. எழுதுங்க கொலுசு. ஏமா, ஒரு தாழ்மையான விண்ணப்பம், இந்த குழந்தைகளை பெற்ற தாய்கள் குழந்தையோட உள்ள வந்து உங்க பிரசாதத்தை வாங்கிட்டு இப்படி போயிட்டே இருக்கலாம். இங்க இருக்கவங்களாம் கொஞ்சம் இப்படி வந்துட்டீங்கன்னா இவங்களுக்கு பாதை இதாயிரும். தயவு செய்து என் பிள்ளைகளை பாதை கொடுங்க. இந்த பாதையை தரங்க, இந்த வளவு பாதையை தரங்க. பாலா, வளவு பாதையை தரங்க. இந்த பாதையை கிளீன் பண்ணுங்க. முதல்ல நான் வந்து மனசாட்சி உண்டு, ஆனா குழந்தைக்கு டோக்கன் தந்தேன், நீங்க தொலைச்சிட்டீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். டோக்கன் இருக்கிற பிள்ளைகளை நான் முடிச்சுட்டு தான் ஆள் பத்தெல்லாம் பண்ண மாட்டேன். ஆனா உங்க டோக்கன் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் உனக்கு யாரு? மாமா. மாமா தர மாட்டேனா? இரு, உட்காரு, இருங்க இருங்க, தருவேன், இருங்க, காத்துருங்க. இவங்களை விடுங்க. உங்களுக்கு பரிசு கொடுங்க. எல்லாரையும் இப்படி விட்டு இப்படி விடுங்க.